kovai koniamman கோவில் தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் மோகன். மோகன், தற்போது நடைபெற்று வரும் இந்த திருவிழா தொடர்பான முழு விவரம்.
கோவையில் புகழ்பெற்ற கோயில்களில் ஒன்றாக இருக்கிறது கோனியம்மன் கோயில். இப்பகுதி மக்களால் கோவையினுடைய காவல் தெய்வம் என்று கோனியம்மன் கோயில் கோனியம்மனை வணங்கி வழிபடுவார்கள். இந்த கோயிலுடைய மிக முக்கியமான நிகழ்ச்சி என்பது ஒரு வார காலத்துக்கு நடைபெறும் தேர் திருவிழா நிகழ்ச்சி. கொடியேற்றத்துடன் துவங்கிய நிகழ்ச்சி இன்றைய தினம் நிறைவடைகிறது. நிறைவு நாளான இன்று தேர் திருவிழா நடைபெற்று வருகிறது. ராஜ வீதி, செட்டி வீதி, வைசியாள் வீதி போன்ற வீதிகள் வழியாகத்தான் இந்த திருவிழா கோனியம்மன் கோயிலுடைய தேர் என்பது வடம் பிடித்து இழுத்து செல்லப்படும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்றைய தினம் இந்த பகுதியில் குழுமுவார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்று தொடங்கியிருக்கக்கூடிய இந்த தேர் வடம் பிடித்து வரக்கூடிய அந்த பவனி என்பது நடைபெற்று வருகிறது. இதனை அந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடை சொல்ல இந்த தேர் திருவிழா என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த ஒப்பணக்கார வீதி வழியாக செல்லும் பொழுது பக்தர்களுடைய வடம் பிடித்து இருக்கக்கூடிய அந்த தேரை பார்த்து பரவசம் அடையக்கூடிய பக்தர்களுடைய அந்த முழக்கம் என்பது பெரும் பரவசத்துடன் இருக்கும். இந்த திருவிழாவினுடைய ஒட்டுமொத்த பார்வையும் தேர் மீது இருக்கக்கூடிய சூழலில் இன்னொரு நிகழ்ச்சியும் சிறப்பாக நடந்திருக்கிறது. இங்கு வரக்கூடிய இந்து பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் தாகம் தீர்க்கும் வகையில் தண்ணீர் கொடுத்து வருகின்றார்கள். 15 வருடமாக இந்த ஒப்பணக்கார வீதியில் இருக்கக்கூடிய அக்தர் ஜமாத் பள்ளி வாசலில் தண்ணீர் என்பது தரப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக அவர்களிடம் பேசும் பொழுது தண்ணீர் என்பது அனைவருக்கும் பொதுவானது போன்றுதான், மனிதர்கள் அனைவரும் பொதுவானவர்கள். எனவே மதங்கள் வேறாயினும் மனம் ஒன்று என்ற அடிப்படையில் தாகத்துடன் வரக்கூடிய இந்து பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் தண்ணீர் தந்து வருவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தேர் திருவிழாவை பொறுத்தவரையில் கோவையில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான தேர் திருவிழாவாக இருக்கிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாவட்டத்திலிருந்து வந்து வழிபட்டு தேரை வடம் பிடித்து இழுத்து பரவசத்துடன் இருக்கின்றார்கள்.
விவரங்களுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.